மரம் வளர்ப்போம்.
இறைவன் படைத்த இவ்வுலகை
மண்ணை காப்போம்.
மண்ணை காப்போம்.
பிளாஸ்டிக்கை தவிருங்கள்.
இறைவன் படைத்த
வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பர்ஃபெக்டாக இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆஹ் இன்னைக்கு வந்துட்டு நம்ம சப்டிவிஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. All the best. குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நல்லா படிங்க. நல்ல ஒரு பாரம்பரியமான இன்ஸ்டிடியூஷனில் இருக்கீங்க. ஆஹ் இன்னைக்கு குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். நல்லபடியாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். Thank you all.
Thank you very much, sir.
விழாவை தொடங்க வைக்கின்றார்கள். மகிழ்ச்சியும் சந்தோஷமும். பசுமையாக வாழ, பசுமையாக வாழ, பசுமையை காப்போம்.
Thank you very sir. Thank you sir. எல்லாம் clap your hands. You can move.
பசுமையாக வாழ,
பசுமையாக வாழ,
பசுமையை காப்போம்.
பசுமையை காப்போம்.
மரங்களை நட்டால்
பசுமையாக வாழ,
பசுமையாக வாழ.
பசுமையை பா- பாதுகாப்போம்.
பசுமையை காப்போம்.
மரங்களை நட்டால்
மரங்களை நட்டால்
மகிழ்ச்சியை விதைக்கலாம்.
மகிழ்ச்சியை விதைக்கலாம்.
இயற்கையை காப்போம், வாழ்வுரிமையை மீட்போம் என்ற விருது வாக்கோடு பசுமை பயணம் தொடங்கியது. பயணம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, சாத்தனூர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் ஆகிய பல முக்கிய நகரங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், பொது இடங்கள், பேருந்து நிலையங்களில் பசுமை விழிப்புணர்வு நிகழ்வுகள், அடையாள அணிவகுப்புகள், விழிப்புணர்வு உரைகள், பசுமை உறுதிமொழி, கலாச்சார நிகழ்வுகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.
நிர்மலா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து புறப்பட்டு இங்கே பைபாஸ், ராமாபுரம் பைபாஸ் சென்றடைந்து, அதனைத் தொடர்ந்து மதியம் இரண்டு மணி அளவில்
நெகிழி அழகானது, தூர எறிந்தால் விஷமானது. நெகிழி அழகானது, தூர எறிந்தால் விஷமானது. மலை மரம் நடுவோம், மழை பெறுவோம், மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம். நேசிப்போம், இயற்கையை நேசிப்போம். வாங்காதே வாங்காதே, நெகிழியை வாங்காதே. வாங்காதே வாங்காதே, நெகிழியை வாங்காதே. இயற்கையின் அழகு மரம், அதை அழிக்காமல் காப்பதே அறம். இயற்கையின் அழகு மரம்.
மரங்கள் உலகின் நுரையீரல்.
மரம் நுரையில் நுரையீரல்.
பூமியை காப்பாற்ற
பூமியை காப்பாற்ற
அதிக மரங்கள் நடுவோம்.
அதிக மரங்கள் நடுவோம்.
ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
நம் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருப்போம்.
நம் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருப்போம்.
நமது சுவாசம் நிறுத்தப்படும் முன்
நம் சுவாசம் நிறுத்தப்படும் முன்
சுற்றுச்சூழல் மாசுபாட்டை நிறுத்துவோம்.
சுற்றுச்சூழல் மாசுபாட்டை நிறுத்துவோம்.
மரங்களை வெட்டி வாழ்க்கையை அழிக்காதீர்கள்.
மரங்களை வெட்டி
வாங்காதே, வாங்காதே, நெகிழியை வாங்காதே, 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 பிளாஸ்டிக்கை வாங்காதே. சைட்டா சார். காப்போம், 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 இயற்கையை காப்போம். நேசிப்போம், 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 இயற்கையை நேசிப்போம்.